வணக்கம். இந்தியன் டூ அந்த படத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது வந்து இப்போ இந்த பார்ட் டூ பார்ட் த்ரீ அப்படின்னு படம் எடுக்கிறாங்களா சில டைரக்டர்ஸ், குறிப்பாக வந்து ராகவா லாரன்ஸு, சுந்தர் சி, அப்புறம் நம்ம இப்போ சேர்ந்துருக்கிற சங்கர் சார், இவங்களெல்லாம் கூப்பிட்டு இனிமேல் அம்மா சத்தியமாக இது மாதிரி பார்ட் டூ பார்ட் த்ரீ படம்லாம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு சத்தியத்தை வாங்கணும். ஏன்னா அந்த பார்ட் ஒன்னை வந்து ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்திருப்பாங்க, சார் என்ன மாதிரி ஒரு படம்ப்பா அப்படின்ட்டு. அதே ஃபீலிங்கில் அந்த ரெண்டாவது பாகத்தை பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக ஒரு ஏமாற்றம், நீ வருவியா வருவியா அப்படின்னு கூப்பிட்டு அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு கொடுத்து கொடுப்போம். அப்படி வந்திருக்கிற படம் தான் இந்தியன் டூ அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, பார்ட் டூ ஃபஸ்ட் ஹாஃப் வந்து இன்னும் கொஞ்சம் சிறப்பாக எடுத்திருக்கலாம் அப்படின்னு, அப்போ செகண்ட் ஹாஃப் அதை எடுக்காமே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீலிங்கில் ரசிகர்களுக்கு உண்டு பண்ணியிருக்கு. அதாவது கதை பார்த்திங்கன்னா லஞ்சத்துக்கு எதிராக போராடக்கூடிய இந்தியன், அதுதான் எல்லாருக்குமே தெரியும். இது திரைக்கதை கொஞ்சம் வலுவாக அமைச்சிருக்கணும். அதாவது நம்ம சித்தார்த் வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்காரு. அது மூலிமா வந்து சமூகத்தில் நடக்கிற அவலங்களை வந்து ஒரு ட்ராமாவாக வந்து போட்டு நிறையா லைக்ஸ் வாங்குறாரு. அப்போ வந்து இவருக்கு எதிராக நீங்கள்லாம் வந்து சமூக வலைதளத்தில் தான்ப்பா போராட முடியும், நிஜத்தில் உங்களால் போராடி இதுக்கெல்லாம் வெற்றி அடைய முடியாது அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா நானே களத்தில் குதிக்கிறேன்னு சித்தார்த்த அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சமூக அவலங்களுக்கு எதிராக போராடுறாங்க. ஆனால் அவங்களால ஜெயிக்க முடியல. அடடா அந்த லஞ்சத்தை ஒழிக்கவே முடியாதா, யாரை கூப்பிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க கண்ணு முன்னாடி இந்தியன் தாத்தா ஞாபகத்துக்கு வருவார். ஆஹா, அவர் தான் இதுக்கு சரியான ஆள், அவரை கூப்பிடுவோம் அப்படின்னு நினைக்கும்போது அவர் இவ்வளோ வருஷம் ஆச்சு உயிரோட இருப்பாரா, எங்கே இருக்காருன்னு ஒன்றும் தெரியலையே, என்ன பண்ணலாம் அப்படின்னா கம்பேக் இந்தியன் அப்படின்னு ஒரு ட்ரெண்டிங்கை உருவாக்குறாங்க. அது வேர்ல்டு ஃபுல்லாக பயங்கரமாக போய் கம்பேக் இந்தியன் கம்பேக் இந்தியன் போய் உண்மையிலே இருக்கிற இந்தியன் தாத்தா அதை பார்க்காரு. தைவான் நாட்டில் அவர் வாட்டுக்கு அமைதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, அந்த வர்மக்கலையை சொல்லி கொடுத்துக்கிட்டு. அவர் பார்த்தோன்னா அடடா இன்னுமா இந்த லஞ்சம் இந்தியாவில் ஒளியில, இந்த உடனே கிளம்பி வரேன்டா அப்படின்ட்டு அங்கேருந்து வர்றாரு. வந்து அவர் வந்து லஞ்சத்தை எப்படி ஒழிக்கிறாரு, அதுக்கு இந்த சித்தார்த்த அந்த டீம் வந்து உதவி செஞ்சுச்சா, இதுதான் வந்து கதை. அதாவது வழக்கமாக வந்து சங்கர் சார் படத்தில் வந்து என்ன பண்ணுவார், ஒரு பாட்டு காட்சியில் பெரிய பெயிண்ட் டப்பாவை ஊற்றி ப வயிற்றுல படத்தை வருவார், லாரியில் பெயிண்டை கொட்டுவார். அதே மாதிரி இந்த இந்த படத்தில் இருக்குது, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் பெயிண்டை கொட்டி இந்தியன் தாத்தா படத்தை வரையினா தலைக்கு பின்னாடி எல்லார் தலையிலையும் இந்தியன் பாக்கு ப தாத்தா படம் வரைஞ்சி ஒரு பிரம்மாண்டமாக பாட்டு எடுத்திருக்காரு. மியூசிக்கு வந்து அதாவது பெரும்பாலும் அனிருத் மியூசிக் ஒரே க இறைச்சலாக இருக்குன்னு சிலர் ஒரு கருத்து இருக்குது. இந்த பாட்டிலே ஒரு இறைச்சல் ஆன்னு கத்துறாங்க, அது எதுக்கு, அது ஒரு மியூசிக் அப்படின்னு நினச்சி போட்டிருக்காரு. ரொம்ப சுமாராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து ரெண்டாவது பாட்டு கொஞ்சம் அந்த லொக்கேஷன்லாம் வந்து செம்மையாக கிராஃபிக்ஸாக நிஜமாக தெரியல செம்மையாக பண்ணியிருக்காங்க அந்த கிராஃபிக்ஸு. ரெண்டாவது பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா வர்மக்கலை மேலே ஒரு ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ஒரு ஈடுபாடு கொண்டு வர்ற மாதிரி அந்த வர்மக்கலையை காட்டியிருப்பாங்க. இந்த படத்தில் இந்தியன் டூவில் வர்மக்கலை சம்பந்தமாக அவர் பண்ணுற அந்த கொலைகள்லாம் பார்க்கும்போது ஒரே காமெடியாக இருக்குது. படத்தில் காமெடி இல்லாத குறைய இந்தியன் தாத்தா எடுக்கிற அந்த மூமெண்ட்டெல்லாம் ஒரு காமெடி காட்சியாக தான் நமக்கு படுது. படத்தில் வந்து மனசை டச் பண்ணுற காட்சிகள் வந்து நிறையா இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த மாடியிலேருந்து ஒரு பொண்ணு கீழே விழுந்து தற்கொலை செய்கிற காட்சி அது ஓகே, மனசை கொஞ்சம் டச் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த யூடியூப்பில் ஒரு கதாபாத்திரம், ஒரு கார்ட்டூன் கதாபாத்திரம், காமன் மேன் அப்படின்ட்டு ஒரு கார்ட்டூன் கதாபாத்திரம் பேசுகிற மாதிரி வச்சுருக்காங்க. அது சிறப்பாக இருக்குது. அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வர அந்த யூடியூப் யூடியூப் சேனலை பிரபலப்படுத்துகிற காட்சிகள் எல்லாம் வந்து அடடா சூப்பர் பிரம்மாண்டப்படுத்திருக்காரு சங்கர் சார் அப்படின்னு தான் தோணுது. அதுக்கப்புறம் வர காட்சிகள் தான் நம்மளை வந்து மயக்க நிலைக்கு கொண்டு போயிருது அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து அதாவது வந்து இந்த இன்னும் இது பார்ட் த்ரீ வேறு வருதான், எதுக்கு தேவையில்லாதது? அதாவது இந்த கடைசியில் ஒரு இறுதி காட்சிக்கு முன்னாடி ஒரு ஃபைட் சீனு, ஒரு ஒற்றை சக்கரம் உள்ள ஒரு சைக்கிளில் வந்து இந்தியன் தாத்தா அப்படியே போவார். அந்த ஃபைட்டை வந்து போது போது போய்கிட்டே இருக்கு. அவர் ரோட்டில் போகிறாரு, மெட்ரோ ட்ரெயினில் போகிறாரு, பாலத்தில் ஏறுறாரு, எல்லாம் ஓடுறாரு. பின்னாடியே இந்த பாபி சின்ஹா போ போலீஸாக சிபிஐ இருக்கிறவர் அவரும் பின்னாடியே ஓடுறாரு. ஒவ்வொரு தடையும் போய் கடைசியில் கடைசியில் பிடிச்சிடுறாரு. ஒரு சின்ன டயர்டு கூட அந்த பாபி சின்ஹா முகத்தில் தெரியல. அவ்வளோ மணி நேரம் பத்து நிமிஷத்துக்கு மேலே அந்த ஃபைட்டில் ஓடுறாங்க, ஒரு டயர்டு கூட தெரியல. அது அது ஒரு மைனஸ் பாயிண்டாக இருக்குது. என்ன அந்த ஃபைட் சீனை கொஞ்சம் குறைச்சிட்டு அந்த பார்ட்டு த்ரீக்கு சில இந்த காஜல் அகர்வாலை காட்டுறாங்க, ஒரு சுதந்திர போராட்டத்தை காட்டுறாங்க பார்ட்டு த்ரீயில் வரப்போது போல். அதெல்லாம் வந்து இதுலேயே சேர்த்து படத்தை இந்த இதுலேயே முடிச்சு விட்ருக்கலாம். அதை கொஞ்சம் சேர்த்துருந்தா கூட அந்த ரெண்டாம் பாகம் இடைவெளிக்கு அப்புறம் கொஞ்சம் படம் நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீல் வந்திருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கர் சார் இந்த படத்தை ஒரு அஞ்சு வருஷமாக எடுத்திருக்காரு. அதை என்ன பலன் அப்படின்னா, இந்த அஞ்சு வருஷத்தில் இறந்துருப்பாங்க இல்லையா சில நடிகர், அவங்களெல்லாம் வந்து திரையில் கா காட்டுறாங்க. ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதை விவேக் சார், மனோபாலா சார், இந்த இப்போ எதிர்நீச்சலில் நடித்தார் அவர், அந்த மாரிமுத்து சார், இவங்கெல்லாம் காட்டும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் க இந்த படத்தை தள்ளி போய் எடுத்திருந்தாருன்னா இன்னும் நிறையா நடிகர்கள் இறந்துருப்பாங்க, அவங்களையும் காட்டியிருக்கலாம். என்ன இதெல்லாம் சங்கர் சார், கொஞ்சம் ஒரு படம் எடுத்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே முடிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த தாத்தா வர்றாரு கதற விட போகிறாருன்னு நம்ம சங்கர் சாரும் அனிருத் சாரும் நம்மளெல்லாம் ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணி உள்ளே போய் பார்த்தா அவர் வில்லன்களை கதற விடுவாருன்னு பார்த்தா ரசிகர்களை கதற விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். படத்தை பார்க்கவா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போய் கண்டிப்பாக போய் தேட்டரில் போய் பாருங்கள். ஏன்னா ரொம்ப செலவு பண்ணி எடுத்திருக்காங்க. உலக நாயகன் நடிச்சிருக்காரு, அவருடைய நடிப்பு வந்து தரமாக இருக்குது. அப்புறம் வந்து பிரியா பவானி சங்கர் ரொம்ப அழகாக வர்றாங்க. இந்த ரகுல் பிரீத்தி சிங் எதுக்காக அந்த கேரக்டர் ஹீரோ ஹீரோயின் அப்படின்னு தெரியல. பாபி சின்ஹா ஒரு நல்லா டீசெண்டாக நடிச்சிருக்காரு. போய் போய் பாருங்கள், செலவு பண்ணி எடுத்துட்டாங்க இல்லையா, போய் பாருங்கள்.